அவங்கள கூப்பிடுங்க.
குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
அவங்கள அவங்கள அம்மாவை. ஸ்வரூபனே ஸ்வரூபனே புலி வாகனனே இருப்பவனே காளி வீரனே இங்க வாகனனே பொருளவனே என்று காப்போனே கணபதியின் சோதரனே வடிவேலன் தம்பியே. வந்தது போதும், நிறுத்த அப்படியே. ஷோ அப்படியே நில்லு, நில்லு, அப்படியே நில்லு, நில்லு.
சாமி சரணம்.
கூப்பிடுறப்பதான் வரணும்.
சாமி சரணம்.
எங்கடா தர்சனம் காணோம்? ஓடி போய் போன தர்சனு.
சுவாமியே குருநாதனே லாலி வீரனே வீரமணி கண்டனே சுவாமியே குருநாதனே லாலி வீரனே வரதனே கருண்யமூர்த்தியே பிரியனே அங்கோவில் அரசே எங்கா தர்மசாஸ்தாவே அம்பல வாசனே ஸ்வரூபனே சுவாமியே சுவாமியே சுவாமியே. சதானந்த சித்தனையப்ப சுவாமியே. யாருடா? ஆ அப்பா, நான் பூஜையில்
Hello hello check check.
சொல்லுங்க சாமி சரணம்.
சுவாமியே சரணமையப்பா.
ஓ சுவாமி சுவாமியே சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, கோயில் ஆண்டவனே, பதிர்வேட்டு பிரியனே, பாச்சி மேடே, ஹரிஹர சுதனே, ஓம் அலங்கார பிரியனே, ஓம் அழுதா நதியே, ஓம் அழுதமலை ஏற்றமே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆக்கியனே, ஓம் ஜகத்திய ஜோதியே, தமிழ் சுவையே, திருமகனே, தெய்வமே, கோட்டையே, பரம்பொருளே, சத்தியனே, உய்த்தோனே, தீர்த்தமே, காலம் காவலனே, அருள் புரிந்தவனே, வினை அளிப்பவனே, எங்கள் குல தெய்வமே, எருமேலி சாஸ்தாவே, எருமேலி வாசனே, ஏகாந்த மூர்த்தியே, மேலே பங்காளனே, ஐங்கரன் தம்பியே, ஐந்து மலை கதிபதியே, ஐயப்பா தெய்வமே, ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, பில்லா திருமணியே, ஒளிரும் திருவிளக்கே, அங்கார பரம்பொருளே, மறை பொருளே, சுவாமியே, கண்களே, மாதா திருவருளே, தம்மனே, வாகனனே, தோழனே, வீரனே, பிரியனே, கண்டனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் அச்சன்கோவில் அரசே, ஓம் அதிர்வேட்டு பிரியனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் அரகர சுதனே, ஓம் அலங்கார பிரியனே, ஓம் அழுதா நதியே, ஓம் அழுதமலை ஏற்றமே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆபத்தில் காப்பவனே, ஓம் ஆதிசக்தி மகனே, ஓம் ஆரியங்காവ് ஐயாவே, உமை பரம்பொருளே, ஓம் உத்தமனே சத்தியனே, ஓம் உத்திரத்தில் உதித்தோனே, ஓம் முரல்குழி தீர்த்தமே, ஓம் உலகாலும் காவலனே, ஓம் ஊமைக்குரல் புரிந்தவனே, ஓம் ஊழ்வினை அழிப்பவனே, ஓம் எங்கள் குலாது.
சுவாமியே.
மூசிக வாகன மோதகஹஸ்த சாம்பர கர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதம் நமஸ்தே. கன்னிமூல கணபதி பகவானே, கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே, துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி. தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே, துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி. தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே, துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
துணைக்கு ஒண்ணு கூப்பிடுறோம் வந்துடு.
காடு மல்ல மேடு எல்லாம் ஓடுது மனசே, ஒரு கடிவாளம் போட்டு வைக்க வழி சொல்ல எனக்கு.
சாமி.
காடு மல்ல மேடு எல்லாம் ஓடுது மனசே, ஒரு கடிவாளம் போட்டு வைக்க வழி சொல்ல எனக்கு. தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே, துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
வந்துடு சாமி.
மர மரமா தாவது அட மனசர குரங்கு, அதை இழுத்து பிடித்து அடக்கி வைக்க வழி சொல்ல எனக்கு.
தும்பிக்கையானே தும்பிக்கையானே தும்பிக்கையானே, துணைக்கு ஒன்னா கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
மர மரமா தாவது அட மனசர குரங்கு, அதை இழுத்து பிடித்து அடக்கி வைக்க வழி சொல்ல எனக்கு.
தும்பிக்கையானே தும்பிக்கையானே தும்பிக்கையானே, துணைக்கு ஒன்னா கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே தும்பிக்கையோனே, துணைக்கு ஒன்னா கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
சொந்தமில்லா பொருளுக்கெல்லாம் அலையுது மனசு, அது சொன்ன பேச்சை கேட்க வேணும் வழி சொல்ல எனக்கு.
தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையொன்னே தும்பிக்கையொன்னே தும்பிக்கையோனே துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
பணம் பணன்னு தனம் தனன்னு அலையுது மனசு, அது பக்குவப்பட வேணுமையா வழி சொல்லு எனக்கு.
தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையொன்னே தும்பிக்கையொன்னே தும்பிக்கையோனே துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
நானாங்கிற ஆனத்தில் ஆடுது மனசு, அந்த ஆட்டத்தை கொஞ்சம் அடக்கி வைக்க வழி சொல்லு எனக்கு.
தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையொன்னே தும்பிக்கையொன்னே தும்பிக்கையோனே துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி. தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி. தும்பிக்கையானே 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 துணைக்கு ஒன்ன கூப்பிடுறோம் வந்துடு சாமி.
சுவாமி சுவாமி சுவாமி.
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினாள். வாராத புத்தி வரும், வித்தை வரும், உத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான். சுழி போட்டு செயலதையும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
துணி போட்டு செயலையும் தொடங்கு.
போட்டு செயலை எதுவும் தொடங்கு.
அழியாத பெருஞ்செல்வம் அவனே, அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே. போட்டி திகைத்தான் குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனைய நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனைய நினைத்தான். மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறு கணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவையும் முன்னின்று தடுக்கும். அஞ்சேல் என்றொரு பாதம் எடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு. அதன் துணையாலே சுகம்.
பழனி மலை வேலவா,
வளமாய் கருணை தந்த பழனி மலை வேலவா,
வளமாய் வளனி தந்த பழனி மலை வேலவா,
பரமனுக்கு வேதம் சொன்ன பரஞ்சோதி வேலவா,
பரமனுக்கு வழி சொந்த பராதோதி வேலவா,
வளமா உன்னை வணங்கிடவே வரந்தா வேலவா,
உன்னை வணங்கிடவே வரம் தாரும் வேலவா,
நிழலாய் நான் உன்னை தொடர்வே நீதி காண வேலவா,
நிலமாய் நான் உன்னை தானே நிச்சயிக்கிற வேலவா,
நித்தம் உன்னை பணிந்திடவே வரந்தா வேலவா,
உன்னை பணிந்திடவே வரம் தாரும் வேலவா,
வா வா வேலவா, வண்ணமயில் ஏறிவா, வேல் வேல் வேலவா, வெள்ளெடுத்து ஆடிவா, ஆடி வந்தேன் பாடி வந்தேன் அழகு வடி வேலவா.
ஆடி வந்தேன் பாடி வந்தேன் அழகு மலை வேலவா.
அருள்மணக்க ஓடி வந்தோம் ஆடி வா வேலவா. அருள்மணக்க
அருமணக்க ஓடி வந்தோம் ஆடி வா வேலவா.
கூடி வந்தோம் தேடி வந்தோம் குருபரனே வேலவா.
கூடி வந்தோம் குழல் வந்தோம் கூடம் பறக்கும் வேலவா.
கோடி மலர் சூழ்ந்திடவே வரந்தா வேலவா.
கோடி வரம் கூடிடவே வரம் தார் வேலவா.
வா வா வேலவா, வண்ணமயில் ஏறி வா. வேல் வேல் வேலவா, வேலெடுத்து ஆடிவா.
வேலெடுத்து ஆடிவா.
வேல் வேல் வேலவா,
வேல் வேல் வேலவா.
வேலெடுத்து ஆடிவா.
வேலெடுத்து ஆடிவா.
ஆடி வந்தேன் பாடி வந்தோம் அழகு வடி வேலவா.
ஆடி வந்தோம் பாடி வந்தோம் அழகு மணி வேலவா.
அருள் மணக்க ஓடி வரோம் வரந்தா வேலவா.
அருமணக்க ஓடி வந்தோம் வரம் தார் வேலவா.
வா வா வேலவா, வண்ணமயில் ஏறி வா. வேல் வேல் வேலவா, வெள்ளெடுத்து ஆடிவா. வேல் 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 வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி வேல். கந்தனுக்கு குமரனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு அரகரா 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 அரகரா. வா வா வேலவா, வண்ணமயில் ஏறி வா. வேல் வேல் வேலவா, வேலெடுத்து ஆடிவா. மல்லிப்பூ கண்டு வந்த மரகதமே வேலவா.
மல்லிப்பா கொண்டு வந்தோம் மரகதமே வேலவா.
மலரடிகள் பணிந்திடவே வரந்தா வேலவா.
மலரடிகள் வந்து வந்தோம் மரந்தா வேலவா.
முல்லை மலர் திறந்தெடுத்தேன் முத்து மணி வேலவா.
முல்ல மலர் ஏறி வந்தோம் மணி வேலவா.
முழங்கால்கள் பணிந்திடவே வரந்தா வேலவா. வா வா வேலவா, வண்ணமயில் ஏறி வா. வேல் வேல் வேலவா, வேலெடுத்து ஆடிவா. வேலெடுத்து ஆடிவா. ஆடி வந்தோம் பாடி வந்தோம் அழகு வடி வேலவா. அருள் மணக்க ஓடி வரவே வரந்தா வேலவா.
வேல் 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 வெற்றிவேல் வெற்றிவேல். கந்தனுக்கு குமரனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு அரகரா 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 அரகரகர முருகா அரகர முருகா அரகரகர முருகா அரகர முருகா அரகரகர முருகா அரகர முருகா அரகரகர முருகா அரகர முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு.